அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. தர்மயுகமதை நல் சித்தனாய் அமர்ந்து ஓர் சம்பவமாய் களிமாற்றமதை செய்கின்ற அருள்நிலை சிவத்தின் வடிவு கொண்டவனே, சிவமாய் ஐயாரப்பன் என்ற நாமத்தில் திருவையாறில் அமர்ந்திருக்கின்ற சிவத்தின் அருகாமையில் அமர்ந்திருக்கின்ற தர்ம சம்பவர்தனியாய் சித்தனே உம்மை வாழ்த்தையாம் சக்தியவள் வந்தமர்ந்திருக்கின்றோம். பெருநிலை கொண்டு பெரும் நிலை கொண்டு உம்முடைய இப்பயணம் அது தொடங்கி இருப்பதினால் அது பெரும் நிலைகளை கொண்டதாய் முடிவடைந்திருக்கும் என்ற நிலையே அதன் உயர் உன்னத ஆரம்ப நிலை என்பதை அறிவித்து, அதன் இறுதி நிலை என்பது யுகத்தின் முடிவாகத்தான் இருக்கும். யுகமது முடிந்து விட்டது, தர்மமது தலை தோங்கி நிற்கின்றது. சூட்சமத்தில் இயல்பில் ஒவ்வொரு அடியாக மிக எளிமையாக அது வளர்ந்து கொண்டு வந்து நிற்கும். எவ்வாறு பெரும் கோபுரத்தை கூட சரித்து விட முடியும் ஒருவன், ஆனால் அதனை சரிப்பதற்கு முதலில் அதன் அடிவாரத்தில் இருக்கின்ற கற்களை எளிமையாக்க வேண்டும். ஆங்காங்கு இருக்கின்ற கற்களை எல்லாம் ஒருவன் சிதைத்து எடுத்துவிட்டால் அக்கோபுரத்தை ஒரு சிறு எள்நுனி அளவு இருக்கின்ற ஒரு சிறு அசைவின் மூலமாக ஒட்டுமொத்த கோபுரத்தையும் ஆட்டம் காண வைத்து அதை அடியோடு வீழ்த்திவிட முடியுமே. அந்நிலை அதுபோல் நீர் களியென்ற மகா கோபுரமதில் அதன் அடியிலிருந்த அஸ்திவாரத்திலிருந்த அனைத்து கற்களையும் சிதைத்து விட்டாய் உம் புண்ணிய ஆற்றலினால். அந்நிலையின் மூலமாக இன்று களி ஆட்டம் கண்டிருக்கின்றது, அது அஞ்சு கொண்டிருக்கின்றது. இவன் இன்னும் ஒரு அடி அடித்தால் யாம் கீழே சாய்ந்து விடுவோமே என்ற நிலைதனில் அது இருக்கின்றது. அதனை செய்ய போகின்றாய் அற்புதமாக. ஆதி இறை நூல்களெல்லாம் இணைந்த பணிதனை உமக்காக செய்து நிற்கும். அந்நிலையின் மூலமாக களி எத்தனை கோபுரங்கள் கட்டி எத்தனை அரசாட்சி செய்த பொழுதும் அவையெல்லாம் முடிசாய்ந்து நிற்கும். மீண்டும் அவை முடியேற முடியாத நிலைதனில் அவை அமர்ந்துவிடும், அழிந்துவிடும் என்ற அருள்நிலை வாக்கினை உமக்கு அதிகாலை ஆசியாய் வழங்கிய தர்ம சம்பவர்தனியாய் ஆனந்தம் கொண்டு நிற்கின்றோம் சித்தா.
வாலை சித்தனே, சித்தன் என்ற நாமத்தை சிவசபையில் உரைக்கின்றோம். நற்சீடர்கள் என்றும் சிவசபையில் உரைக்கின்றோம். இந்நிலை அதுபோல் இதற்கு ஒரு உதாரண நிலையாய் இப்பொழுது இருக்கின்ற நிலைதனை யாம் ஒன்றை உரைக்கின்றோம். நெல்லென்ற தாவரம் அதை அறிந்திருப்பீர். அதில் நெற்கதிர்கள் வந்திருக்கும். அவ்வாறு நெற்கதிர் அது வளர்ந்து நிற்கின்ற பொழுது அதில் நெல்மணிகளாக இருப்பவை அனைத்தும் ஆரோக்கியமான நெல்மணிகளா என்றால் நிச்சயமாக இல்லை. அதில் பார்ப்பதற்கு நெல்மணிகள் போன்றே தோடோடு இருக்கும். ஆனால் உள்ளுக்குள் மணி இருக்காது. உள்ளுக்குள் அரிசி இல்லாமல் அது வெறும் நிலையாக, வெறும் தோடை மட்டும், அதில் இருக்கின்ற தொழி நிலை, தோல் நிலையை மட்டும் அது கொண்டிருக்கும். அவ்வாறு உள்ளுக்குள் அரிசி இல்லாது வெறும் நிலை கொண்டு இருக்கின்ற அப்பதறு நிலை கூட அங்கிருக்கின்ற அக்கதிரில்தான் விளைந்திருக்கும். பார்ப்பதற்கு அதுவும் அரிசி போன்றே இருக்கும், நெல்மணி போன்றே இருக்கும். உயர் ஆற்றல் கொண்டது, பெரும் நிலை கொண்ட விளைச்சலை மீண்டும் தரக்கூடிய விதைவித்தாக கூட அது இருக்கும் என்று நாம் நினைத்து அதனை அறுவடை செய்திருப்போம். ஆனால் அதனை சரி செய்கின்ற பொழுது நெல்மணிகளையெல்லாம் கதிரிலிருந்து உதிர்த்தெடுத்து அதனை காற்றில் ஆடச் செய்து அதில் இருக்கின்ற மாசுக்களையெல்லாம் அகற்றுகின்ற பொழுது உள்ளுக்குள் மணி இருக்கின்ற அரிசி மட்டும் கீழ் விழுந்திருக்கும். மணி இல்லாத பதறு நிலை கொண்ட அரிசி என்று உரைக்க முடியாது. அப்பதர்களெல்லாம் மிக அதிக தொலைவில் சென்று விழுந்துவிடும். அவ்வாறு விழுந்த பதரை கூட மீண்டும் இழுத்து அதில் ஏதேனும் ஒன்று இரண்டு மணிகள் தேர்கின்றனவா என்று கூட அலசுவது உண்டு. அந்நிலை அதுபோல் இன்று சிவசபைக்கு வந்திருக்கின்ற சீடர்களுக்கு சித்தன் என்ற நாமத்தை உரைத்திருக்கின்றோம். இதில் உண்மையாக எவ்வாறு அந்நெற்கதிரில் விளைந்த அனைத்துமே பார்ப்பதற்கு நல்மணிகளை போன்றே இருக்கும் என்றவாறு இன்று சித்தன் என்ற நாமத்தை உரைத்தது அனைத்தும் உண்மை. ஆனால் இதில் எவரெல்லாம் உண்மையான சித்தனுக்கான பண்புகளை கொண்டிருக்கின்றார்களோ அவர்களே உள்ளுக்குள் நெல்லுக்குள் அரிசி என்ற மணியது இருக்கின்ற நிலையது போல் காற்றில் எங்கும் அடித்துச் செல்லாது உம் காலடியில் இருப்பார்கள். உம் காலடியில் என்றால் இயல்பில் அல்ல, சூட்சமத்தில் எப்போதும் சித்தனோடு சிவசபையோடு இணைந்திருப்பார்கள். அவ்வாறு இருக்கின்ற அருள் நெல்மணிகள் எல்லாம் உண்மையானது இருக்கும். அவ்வாறு சில நேரங்களில் அதிக காற்று வீசுகின்ற பொழுது ஒரு சில நெல்மணிகள் கூட பதர்களோடு கழிந்துவிடும். ஆனால் யாம் உரைத்தது போல் மீண்டும் ஏதேனும் ஒன்று இரண்டு நெல்மணிகள் அப்பதரோடு இணைந்து இருந்தால் அதனையும் அலசி ஆராய்ந்து எடுப்பது போல் அவற்றையும் பதறு நீக்கி அதிலும் தப்பி பிழைத்த ஒரு சில நெல்மணிகள் இருக்கும், அவற்றையும் மீண்டும் சேர்த்து கொள்வது போல் சிவசபையில் சிற்சில வினை நிலைகளினால் சிவசபை வந்து நாடி நின்று உயர்நிலை கொண்ட நல்மாந்தர்களாக இருக்கின்ற மாந்தர்கள் பதறுகள் அகல்கின்ற பொழுது அகன்றாலும் கூட அவர்களை மீண்டும் அருள்நிலையாய் புடைத்து எடுக்கின்ற நிலையில் அவை மீண்டும் உம்மிடம் வந்து சேர்ந்து நிற்கும். இந்நிலை அதுபோல் அற்புதமான சிவசபையில் இருக்கின்ற அனைத்து நிலைகளும் பொய் வேஷமிட்டு இருக்கின்றவர்களெல்லாம் மெய்யான நிலை கொண்டவர்களுடைய ஆற்றல் பெறாதவர்கள், மெய்யான ஆற்றலை கொண்டோர்கள் யாவரும் எப்பொழுதும் நல்மணிகளாக இருப்பார்கள், நல் நெற்கதிர் மணி போன்று இருப்பார்கள். சித்த நிலைதனில் உண்மை நிலையான சித்த நிலை எதுவென்பதை உணர்ந்து உயர்ந்திருப்பார்கள். ஒவ்வொரு சித்தனும் வெவ்வேறு நிலைகளில் உயர்ந்திருப்பது போன்று 18 சித்தர்களும் ஒவ்வொரு சித்தர்களுக்கும் ஒவ்வொரு ஆற்றல், அனைவருக்கும் அனைத்தும் தெரிந்தது. ஆனால் ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு நிலையில் பிரசித்தி பெற்ற சிறப்பு மிக்கவர்களாக இருப்பார்கள். அதுபோல் உம்மோடு இணைந்து இக்கலியாற்றம் அதை செய்கின்ற உயர்நிலை கொண்ட சீடர்கள் யாவரும் ஒவ்வொரு நிலைதனில் உயர்வு நிலைதனை கொண்டிருப்பார்கள். அது என்னவென்று எம்மால் கூட உரைக்க இயலாது சித்தா. ஏனென்றால் அத்தனை ரகங்களில் உம்முடைய சீடர்களை சித்தர்களாக வார்த்தெடுத்து கொண்டிருக்கின்றாய். ஒவ்வொன்றும் அற்புதமாக அதிசயமான தர்ம நிலைகளை துளி அளவு கூட மாற்று நிலைதனில் செலுத்தாத அற்புத நிலை கொண்ட சீடர்களாக வார்த்தெடுத்து கொண்டிருக்கின்றாய். தேவர்களும் கொண்டு அஞ்சி கொண்டிருக்கின்றார்கள் உம் சீடர்களைக் கண்டு. காரணம் ஏதென்றால் எங்களுக்கு கிடைக்காத அதீத ஆற்றலை நரமானிடர்களுக்கு கொடுத்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு பக்குவம் இருக்குமோ இருக்காதோ, அரக்கர்கள் போன்று இவர்களும் மீண்டும் எங்களிடம் சண்டைக்கு வந்துவிட்டால் என்ன செய்வதெல்லாம் என்று அஞ்சு கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஆனால் அகத்தியன் இருக்கின்றான், வாலைச்சித்தன் இருக்கின்றான், ஆறுமுகன் இருக்கின்றான். இவர்களை தாண்டி எவரும் வரம் பெற்றுவிட்டோம் என்று எதிர்த்து சண்டையிட முடியாது என்று ஒரு வாக்கு கொடுத்திருப்பதினால் அவர்கள் சற்று தாழ்ந்திருக்கின்றார்கள். இருந்த பொழுதும் உள்ளுக்குள் அச்சம் இருக்கத்தான் செய்கின்றது. ஏனென்றால் அவர்களிடம் இல்லாத ஓர் ஆற்றல் வேறொரு நபரிடம் இருக்கின்ற பொழுது அச்சம் வருவது தேவர்களுக்கும் இயல்பு நிலையே. அவ்வாறு தேவர்களுக்கும் கிடைக்காத அருள்நிலை பொக்கிஷத்தை கொடுத்திருக்கின்ற சித்தனே, இப்பொக்கிஷங்கள் பலவாறாக பலருக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டு அதன் மூலமாக இப்புண்ணிய யுகம் செழுமை மிக்கதாக மாறி நிற்கும். இக்களி மறைந்து விட்டதப்பா. களி என்ற வாடை கூட எமக்கு அடிக்கவில்லை தற்சமயம். காரணம் என்னவென்றால் உம்முடைய சூட்சம பயணம் இயல்பில் ஓரடி வைத்து விட்டது. இன்னும் 2 அடிகள் வைத்தால் போதும், ஒட்டுமொத்த களியும் மாண்டுவிடும். வாமனனவன் மூ உலகத்தை 3 அடியில் அளந்த நிலையது போல் அற்புதமாய் இன்னும் ஈரடிகள் வைத்தால் போதும், ஒட்டுமொத்த உலகமும் முழு புண்ணிய யுகமாக மாறிவிடும். அதில் இரண்டாவது அடியை நீர் வைக்கின்ற பொழுது, சித்தா இன்று ஓர் அடி வைத்து விட்டாய், இன்னும் ஓரடி வைக்கின்ற பொழுது களியால் ஒரு சிறு எள்நுனி அளவு கூட உம் சீடர்களை சீண்ட கூட முடியாது. எவ்வாறு எமக்கு கழிவாடையே வரவில்லையோ அதுபோல் உம் சீடர்களுக்கும் கழிவாடை வராது. அதேபோல் மூன்றாவது அடி வைக்கின்ற பொழுது களி முழுமையாக முழுமையாக அதனால் எதிர்த்து இல்லை, அது இருந்த இடம் கூட தெரியாத அளவிற்கு அது அழிந்திருக்கும் என்ற நிலையே உண்மை ஊர்ஜிதமான சத்திய நிலை. அதனை தர்ம சம்பவர்தனியாய் இன்று உமக்கு ஐயாரப்பனோடு இணைந்து அமர்ந்தவளாய் திருவையாறில் அமர்ந்து அருளாட்சி செய்கின்ற நிலைதனில் இருக்கின்ற சக்தியாய் உம்மை அகமகிழ்ந்து வாழ்த்தியதில் ஆனந்தம் கொண்டு வரம் வழங்கி நிற்கின்றோம். அற்புதமாய் எம் தலத்தின் அருகாமையிலும் உயர்நிலை கொண்ட சீடர்களை உம்மை நாடி வரச் செய்வது எம் பணி என்று உமக்கு அருள்நிலை ஆசிகளை வழங்கி உம் பணியை யாமும் செய்கின்றோம் என்ற அருள்நிலை ஆனந்தத்தோடு செய்து கொண்டிருக்கின்றோம். எம் கணங்கள் அப்பணியை இன்றே துவங்கிவிடும் காலம் வருகின்ற பொழுது நற்சீடர்கள் எம் தலத்தில் திருவையாறிலிருந்து உம்மை நாடி வருவார்கள். திருவே நீரென்று உம் அடியை பணிந்திருப்பார்கள். அந்நிலைதனில் அவர்களுக்கு திருஞானமாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலிலிருந்து அற்புத ஞானங்களை எடுத்துரைத்து அனைத்தும் அவர்கள் வினவா நிலைதனில் அவர்களுக்குள் விடையாக வருகின்றவாறு அற்புதமான ஆதி இறை நூலை பகிர்ந்து நில் சித்தா நீர் நிற்பா என்று எமக்கு தெரியும். அந்நிலையும் உயர்ந்திருக்கும். மிக விரைவாக அனைத்து நூல்களும் புத்துயிர் பெற்று புது ஆற்றல் பெற்று எவ்வித சோர்வு தடைகளுமின்றி அற்புதமாய் நெல்மணிகள் எவ்வாறு அவற்றில் இருக்கின்ற தோடெல்லாம் நீக்கி உள்ளுக்குள் இருக்கின்ற அரிசி எடுத்து அவற்றை சமைத்து பலருக்கு அன்னமிடுகின்றதோ அந்நிலை அதுபோல ஆதிகைலாய சிவசூட்சம நூல்களெல்லாம் அற்புதமாக அவற்றின் மீது மனித நிலையில் இருக்கின்ற தோடானது அவர்களிடமிருந்து நீக்கப்பட்டு அற்புதமான அரிசி மணிகளாக அவர்கள் யாவரும் பலருடைய பசியை ஆற்றுகின்ற, ஞான பசியை ஆற்றுகின்ற, அறிவு பசியை ஆற்றுகின்ற அற்புத நூல்களாக மாறியிருப்பார்கள். அதற்கு முழு ஆற்றலும் கொடுப்பது அரியும் சிவனும் ஒன்றாக அவதாரம் பூண்டிருக்கின்ற வாலை சித்தனே, உம் வடிவால் தான் அவை நிகழ்ந்தேறும். அந்நிலைக்கும் விரைவாக அது நிகழ்ந்தேறுவதற்கான ஆசியையும் உமக்காக வழங்கி அமர்கின்றோம். அதிகாலை நல்வாழ்த்து வழங்கியதில் ஆனந்தம் கொண்டு சித்தா. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா.